எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆக சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, இடனில் பருவத்து ஒப்புரவிற் கொல்கார் கடனறி காட்சியவர். ஆஹா, யாராலங்க இப்படி சொல்ல முடியும்? சொல்றாரு பாருங்க, ஒப்புரவு என்ற பிறருக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை அந்த குணம் கொண்ட ஒருவனிடம் செல்வம் குறைஞ்சிருச்சு, செல்வம் அவரை விட்டு போயிடுச்சு அப்படின்னு இருந்தும் கூட அவர் அந்த குணத்தில் இருந்து மாறுபடாதவர். எந்த குணம் சார்? ஒப்புரவு என்ற குணம். ஒப்புரவுனா என்ன சார்? பிறருக்கு உதவி செய்யக்கூடிய அந்த மனப்பான்மை. அவர் என்ன பண்றாரு? செல்வம் தான் நம்ம கிட்ட இருந்து போயிடுச்சு, ஆனா பிறருக்கு வலிமையற்றவருக்கு உதவி செய்யக்கூடிய அந்த மனநிலை இருக்கு இல்லையா? செல்வத்தால உதவி செய்ய முடியாது, ஆனால் உடல் உழைப்பால் உதவி செய்ய முடியும். ஆக உடல் உழைப்பை கொண்டு பிறருக்கு உதவி செய்கிறார். ஆக அற்புதமா சொல்றாரு, நம்முடைய இளைய தலைமுறை நீங்கள் உணர வேண்டும். நாம் நம்ம கிட்ட செல்வம் இருந்தாதான் பிறருக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா அது அறியாமை. நம்ம கிட்ட செல்வம் இல்லைன்னாலும் பரவாயில்ல, பொருள் இல்லைன்னாலும் பரவாயில்ல, உதவி தேவைப்படுபவர்களிடத்துல நாம உடல் உழைப்பால் பிறருக்கு உதவி செய்யலாம் என்ற மன அந்த பக்குவத்தை கொண்டு வந்துருங்க. ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் பா மொய்தீன் பாஷா. நன்றி.